வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை வடக்கு மாவட்ட ஆர்கே நகர் கிழக்கு பகுதி 39A வட்ட திமுக சார்பில் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட பொறுப்பாளர் ஆர்.டி. சேகர் எம்எல்ஏ ஆலோசனைப்படி பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வட்ட துணை செயலாளர் பி. அனிதா தலைமையில் வட்ட செயலாளர் தாவா மு. கஜேந்திரன் முன்னிலையில் கோ. Adaikalam, A. Dillirajan, K. Saravanan, R. Ranganathan,
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் ஒரே இலக்கு, இதுதான் இலக்கு.
S. Sureshkumar, R. Arul, A. M. Elangovan, T. Anandan ஆகியோர் வரவேற்புரையில் ஆர்கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே. ஜே. எபினேசர் பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கினார். உடன் ஆர்கே நகர் கிழக்கு பகுதி செயலாளர் Ira Lakshmanan, R. Vetriveeran, N. Anipa, R. T. Raja, K. Balu, Ira Pon Ilavarasan, Vesu Sathyanarayanan, R. Ramesh, V. Muthu மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், BLA 2 பாக முகவர்கள், கழக மூத்த முன்னோடிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.